அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். வலிகாமம் வடக்கு வலயமட்ட கபடி போட்டியில் யாழ் பலாலி வடக்கு அரசின தமிழ் கலவன் பாடசாலை அணி யாழ் இளவாலை கெண்டீஸ்வர் கல்லூரி அணியை வெற்றி கொண்டது. அத்துடன் இறுதிப் போட்டியில் தொல்புரம் விக்னேஸ்வரா வித்தியாலய அணியை எதிர்கொண்ட பலாலி வடக்கு அரசின தமிழ் கலவன் பாடசாலை அணி 65க்கு 25 என்ற கணக்கில் வெற்றியை தனதாக்கி கொண்டு வலய மட்டத்தில் முதலிடத்தை பெற்று மாகாண மட்டத்துக்கு முன்னேறியுள்ளது. இந்த நிலையில் இகத்திலும் புலத்திலும் வாழுகின்ற பலாலி உறவுகள் மேற்படி பலாலி பாடசாலை அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். நன்றி, வாழ்க வளமுடன்.
விளையாட்டோட நிற்கிறது.
கண்ணன் கண்ணன்
கண்ணன் பாத்து பாத்து கண்ணன் பாத்து. வாடா வரலாம் வாடா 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 வாடா.
வேணாம் வேணாம் வேணாம், போட்டு விடு போட்டு விடு. பிரதாப்பா பிரதாப் பின்னுக்கு வா.
பிரியா வேணாம் பிரியா அங்க நிக்க போடுறா ஓடி வரக்க போடா நிக்க போடல நிக்க போடு.
பிரதாப் பிரதாப் வேணாம் பிரதாப்
பிரியா வேண்டாம் வேணாம் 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 வேணாம்
வேணாம், போட்டு விடு போட்டு விடு போட்டு விடு போட்டு விடு.
வேணாம். டேய் டேய் கண்ணனோடு கண்ணனோடு விடு.
Right right right, okay okay.
அவங்க நூலா ஆகிட்டு வந்தாங்களா?
ஓ இல் ஓ
வெளியில போயிட்டு வந்தவங்களா ஃபுல்லா? இல்ல.
ஓ
ஓகே ஓகே. நில் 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 நில்.
நில் நில் நில், வராத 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 வராத.
நின்று வா நின்று வா. ஓகே ஓகே. வேணாம் வேணாம் வேணாம்.
பிரதாப் நீ தான் முக்கியம். இந்த 3 நிமிஷம் தான் இருக்கு.
அவசரம் வேண்டாம் அவசரம் வேண்டாம்.
அதுக்கு
டேய் டேய் ஐயோ டேய் இஞ்சலா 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 இஞ்சலா. ஒன்றுதான் ஒன்றுதான். அவனை எடுக்கணும்.
கண்ணம்மா கண்ணன் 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 கண்ணன்
கண்ணன் என்ன போத்துல போன வாப்பா. ஓ என்ன அண்ணியா? டேய் பின்னுக்கு வா. பிரதாப் வேணுமா? டேய் பிரதாப் வேணுமா? மாசான் ஆ
சூப்பர்டா சூப்பர்டா சூப்பர்டா.
காலி டேய். வேன் வேண்டாம். ஓகே ஓகே ஓகே. ஒன்றும் இல்ல ஒன்றும் இல்ல ஒன்றும் இல்ல
அவசரம் வேண்டாம் அவசரம் வேண்டாம் அவசரம் வேண்டாம் அவசரம் வேண்டாமா. டே அவசரம் வேண்டாம் பிரதாப், அவசரமே வேண்டாம்.
ஒன்றும் இல்ல ஒன்றும் இல்ல
விடு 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 விடு, போட்டும் விடு.
ஒன்றும் இல்ல ஒன்றும் இல்ல.
அவசரம் வேண்டாம், போட்டும் விடு போட்டும் விடு போட்டும் விடு. பிரதாப்
பாப்போம்.
பிரதாப்.
வர்றான் வர்றான் வர்றான்.
அவசரம் இல்ல, அவசரம் இல்ல.
ரஜிவன் பார்த்து நில், ரஜிவன் பார்த்து நில்.
அவசரம் இல்ல. ஐயோ. சரி சரி சரி. புறா புறா காட்டி விடாண்டு.
பிரதா போடு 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 போடு.
காட்டுறா இல்ல நீ.
அதான்டா, சூப்பர்டா சூப்பர்டா.
கண்ணன் என்ன செஞ்ச நீயா? Okay okay.
மலையாளம் அங்க பயப்படாடா டேய். சவுண்ட் தான்டா, சவுண்ட் மட்டும் தான்டா. பயப்படாத பயப்படாத பயப்படாத.
திருதா புள்ள
என்ன இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்.
செய்யல. டிரைவர் நான் காட்டி விட இருக்கா?
ஒரு நிமிஷம் 3 நிமிஷம் நிப்பாட்டுமா?
அவசரம் இல்ல.
ஒவ்வொரு ரைடுக்கு தான் எடுக்கிறோம்.
போற கைய புடியா. விராபு ஒரு காட்டி விடு, நீ ஒரு காட்டி விடு பாப்பம். வேலியோ காட்டி விட இருக்கா நீ?
போடுறா காலால, குர்ரா காலால குர்ரா.
குர்ரா காலால காட்டி வந்து பேக் பார். வாடா கால் டிரைவ் பண்ணு. ரஜீவன் ரஜீவன் தூக்கி பாய். நின்று நின்றாடு நின்றாடு நின்றாடு
ரெண்டு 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 ரெண்டு.
நின்று அடிச்சு போ. ரெஜிமன் ரெஜிமன் ரெஜிமன். மான்வெளி மான்வெளி. ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல. மான்வெளி மான்வெளி. அவன் ரங்க பயப்படுறான். ஆள் உள்ள வர ரங்க பயப்படுதா? அவசரமா பிரதாப். ஆள் ரங்க பயப்படுது.
பிரதாப் அவசரம் வேணாம், பிரதாப் பிரதாப் அவசரம் வேண்டாம், பிரதாப் அவசரம் வேணாம். போட்டும் போட்டும் விடு.
பட்டி பார்த்து. போனஸா? ஓகே.
அபிஷேக் பயப்படாம விளையாடு டேய். ரைவன் ரைவன்ரா டேய். ரைவன் ரைவன் அவுட் பண்ணாலும் பேச. ரைவன்ரா ரைவன்ரா டேய்.
போனஸ்.